அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். தேவனிடத்திற்கு மன திரும்பி குணப்படவும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆரோக்கியமான நிலையில் இருக்கும் ஒருவர் உடற்பயிற்சி செய்தால் நல்ல சரீர பலனும் ஆரோக்கியமும் கிடைக்கும். அதுவே நோயினால் பாதிக்கப்பட்டு சரீர பலன் இல்லாத ஒருவர் உடற்பயிற்சி செய்வதால் எந்த பலனையும் பெற முடியாது. அதுபோலதான் ஜெபம் செய்வதும், வேதம் வாசிப்பதும், துதித்து ஆராதிப்பதும். ஆம், நம்மிடம் ஆவிக்குரிய ஆரோக்கியம் இருக்க வேண்டும். அதாவது பரிசுத்தமும் தேவனுக்கேற்ற குணாதிசயங்களும் அவரை பிரியப்படுத்தும் வாழ்க்கையும் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய ஜெபமும் ஆராதனையும் நமக்கான பலனை தரும். எனவே தேவ பிள்ளைகளே, அதற்கு நாம் தேவனுடைய பரிசுத்த ஆவியால் வழிநடத்த நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போது தேவனிடத்திற்கு திரும்பி குணப்படுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.